சமத்துவத்திற்கான குரல் கலையருவி சமூக ஊடக தொலைக்காட்சி. Kalaiyaruvi தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். வாசிப்பவர் ACM Rumais. முதலில் தலைப்புச் செய்திகள். நிலை கொண்ட தாளமுக்கம் வெளியான சிவப்பு எச்சரிக்கை. அம்பாறையில் தொடரும் பாதிப்புகள். வெள்ளத்தில் மூழ்கிய வட்டுவாக்கல் பாலம். விரைவில் மின் கட்டண திருத்தம். அவை இன்றைய தலைப்புச் செய்திகள். இனி விரிவான செய்திகள். நாட்டைச் சூழவுள்ள ஆழமான மற்றும் ஆழமற்ற கடல் பகுதிகள் மற்றும் நிலப்பகுதிகளுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இன்று மாலை 4 மணிக்கு வெளியிடப்பட்ட அறிவித்தல் நாளை மாலை 4 மணி வரை 24 மணித்தியாலங்களுக்கு செல்லுபடியாகும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக நிலை கொண்டிருந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை மத்திய தென்மேற்கு வங்காள விரிகுடா பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்துள்ளது. இத்தொகுதி இன்று காலை 11:30 மணியளவில் திருகோணமலைக்கு தென்கிழக்காக ஏறத்தாழ 530 கிலோமீட்டர் தூரத்தில் நிலை கொண்டிருந்தது. அது எதிர்வரும் 24 மணி நேரத்தில் வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகி நாட்டின் கிழக்கு கடற்கரைக்கு அருகில் நகரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த தொகுதியின் தாக்கத்தினால் நாட்டின் வடமாகாணத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான கடும் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்படுகின்றது. வடமத்திய, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் பல மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அம்பாறை மாவட்டத்தில் கடந்த 2 நாட்களாக தொடர்ச்சியாக பெய்து வரும் அடைமழை காரணமாக தாழ்ந்த பிரதேசங்கள், வீதிகள் மற்றும் வீடுகள் நீரில் மூழ்கி காணப்படுவதுடன் மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்டத்தின் அட்டாளச்சேனை, அக்கரைப்பற்று, ஆலையடி வேம்பு, பொத்துவில், நிந்தவூர், இறக்காமம், கல்முனை, சம்மாந்துறை மற்றும் பல பிரதேசங்களிலும் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுள்ளன. தாழ்ந்த பகுதிகளில் உள்ள வீதிகள் நீரில் மூழ்கி காணப்படுவதனால் மக்கள் பிரயாணம் செய்வதில் பல கஷ்டங்களை அனுபவித்து வருகின்றனர். கடும் மழை காரணமாக அம்பாறை மாவட்டத்தில் உள்ள அனைத்து நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டங்களும் உயர்ந்துள்ளதுடன் சில நீர்த்தேக்கங்களின் வான் கதவுகள் திறந்துவிடப்பட்டுள்ளன. மேலும் மீனவர்களை குறிப்பிட்ட தினங்கள் வரை கடலுக்கு செல்ல வேண்டாம் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு பரந்தன் A35 வீதியில் மிக நீண்ட காலமாக காணப்படும் வட்டுவாக்கல் பாலத்தினை மூடி மழை வெள்ள நீர் பாய்வதனால் போக்குவரத்தில் ஈடுபடும் மக்கள் சிரமத்தினை எதிர்கொள்வதோடு விபத்து ஏற்படும் சாத்தியங்கள் அதிகளவாக இருப்பதனால் பாலத்தின் இரு மரங்கிலும் போலீசார் மற்றும் கடற்படையினர் கடமையில் ஈடுபட்டுள்ளனர். கனமழை பெய்து வரும் நிலையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் அதிக மழை தொடர்ச்சியாக பெய்து வருகின்றது. இதனால் நந்திக்கடல் நீர்மட்டம் நிரம்பியுள்ளது. வட்டுவாக்கல் பாலத்தின் நீர்மட்டம் உயர்ந்து பாலத்தினை மூடியதுடன் நீர் பாய்ந்தோடாமல் தேங்கியிருக்கும் நிலை காணப்படுகின்றது.
இதேவேளை பாலத்தின் அணைக்கட்டுகள் சரியாக தெரியாமல் இருக்கின்றது. பாலத்தின் பல இடங்களில் உடைவுகள் ஏற்பட்டு சேதமடைந்து ஆபத்தான நிலையில் காணப்படுகின்றது. இதனால் வீதி எது என தெரியாத நிலையிலேயே பயணிகள் பயணம் செய்ய வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக விபத்து ஏற்படக்கூடிய சாத்தியங்கள் அதிகரித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் இரண்டு புதிய அமைச்சின் செயலாளர்களை நியமித்துள்ளார். அது தொடர்பான நியமன கடிதங்கள் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவினால் இன்று 25ஆம் திகதி ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து வழங்கி வைக்கப்பட்டது. அதற்கமைய ஜனாதிபதி சட்டத்தரணி அயேஷா ஜெனசேன நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சின் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். திருமதி மலர்மதி கங்காதரன் கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சின் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். எதிர்வரும் டிசம்பர் 6ஆம் திகதிக்கு முன்னர் மின் கட்டண திருத்த முன்மொழிவை சமர்ப்பிக்குமாறு இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மின்சார சபைக்கு அறிவித்தல் விடுத்துள்ளது. தவறும் பட்சத்தில் மின்சார சபையின் இலாபத்தில் இருந்து பயனாளர்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு எச்சரித்துள்ளது. யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ஜுனா ராமநாதன் தனக்கு தனிப்பட்ட பாதுகாப்பை வழங்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தின் முதல் அமர்வின் போது தான் நடந்து கொண்ட விதத்திற்கு எதிர்ப்பு வெளியாகியுள்ளதால் தனக்கு தனிப்பட்ட பாதுகாப்பை வழங்க வேண்டும் என அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். புதிதாக தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான செயலமர்வில் கலந்து கொண்ட வேளை தான் கடும் அச்சுறுத்தலை எதிர்கொள்வதாக நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற சிறப்புரிமையின் கீழ் வழங்கப்படும் பாதுகாப்பை நாடாளுமன்ற அதிகாரிகள் எப்போது வழங்குவார்கள் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் முடிவடைந்தன.